அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பழமொழி சொல்லுவாங்க, சுகம் எங்கடான்னா சொறிகிற இடத்துலன்னுவாங்க. அது மாதிரி நான் சின்ன வயசாக இருக்க பார்த்தெல்லாம் ரெண்டாவது மூணாவது படிக்க பார்த்தா எனக்கு கையிலெல்லாம் கொஞ்சம் சொறி சிரங்கு மாதிரி இருக்கும். இப்போ என்ன அது அது அப்போ அப்போன்னு சொல்ல வரல, பொதுவாக இப்போ ஒரு ஒரு வருஷம் கூட கொஞ்சம் காலில் காலில் வந்து கொஞ்சம் ஒரு கடி மாதிரி வந்தது. அது வந்து கத்திரிக்காய் சாப்பிட்டா கொஞ்சம் அதிகமாகிடும். அப்புறம் ஒரு ஆயின்மெண்ட் தடவுன்னு சரியாயிடுச்சு. சுகம் எங்கடானா சொரிய இடத்துலன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடத்துல சுடு தண்ணியை குளிக்க பார்த்து நம்ம சுடு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தால் அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். அதே மாதிரி சின்ன வயசில் கையில் சரங்கு இருக்குதுன்னா அது சுடு தண்ணியில் கை வச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, இல்லை சொரியரை பார்த்து ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, சுகன்றது வந்து எல்லாருக்குமே பொதுவானது. இயற்கை கடவுள் அமைத்த ஒரு வரப்பிரசாதம். சுகம், இன்பம், துன்பம் எல்லாமே வந்து எல்லாருக்குமே பொதுவானது தான். பெரிய கோட்டீஸ்வரனாகிறான்னா அவன் வந்து ரொம்ப பெரிய இன்பம் அனுபவிக்கிறான்னு அர்த்தம் கிடையாது. ஒரு புளிய மரத்துக்கு கீழே ஒரு கூடாரத்தில் ஒருத்தர் ஒரு சிலர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து ரொம்ப கஷ்டத்தில் வாழ்ந்துக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. பெரிய கோட்டீஸ்வரனாக இருக்கிறவன் அவங்களுக்கு பிடிச்சவங்க கூட ஸ்டார் ஹோட்டலில் தங்கிட்டு இருப்பான். புளிய மரத்துங்கீழ கூடாரத்தில் இருக்கிறவன் இவனுக்கு பிடிச்சவங்களோட கூட ஒரு பாயை போட்டு படுத்துக்கிட்டு இருப்பான். சுகம் வந்து ரெண்டு பேருக்குமே பொதுவானது தான். அதனால் வந்து கடவுள் வந்து எல்லாருக்கும் சுகத்தை ஒன்றா தான் கொடுத்துருக்குறாரு. இன்னும் கேட்டால் என்னுடைய தமக்கையாரோடு சென்னை சென்றிருந்தேன் ஒரு முறை, ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி. அப்போ வந்து ஒரு பெரிய ஒரு இன்ஜினியரிங் காலேஜு, நாலஞ்சு மெடிக்கல் காலேஜு இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அவங்க ஓனர் வீட்டுக்கு ஒரு நாள் என்னை இட்டு போச்சு. எங்கள் சிஸ்டர் வந்து இந்த சீட்டெல்லாம் வந்து கேன்வாஸ் பண்ணி அவங்களுக்கு சேர்த்து விட்றாங்க இல்லையா, அந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்களை நம்பி அவங்களும் வந்து பொறுப்பெல்லாம் கொடுப்பாங்க. ஒரு வருஷம் எப்படியாவது ஒரு பதினஞ்சு இருபது சீட்டு சேர்த்து விடுமா அப்படின்லாம் கூப்பிடுவாங்க. அதனால் ரொம்ப இதுங்கிட்ட ரொம்ப உரிமையோட அவங்க டாக்டர்ஸ்லாம் நல்லா ப பேசுவாங்க, பழகுவாங்க. ஒரு முறை அவங்க வீட்டுக்கு நானும் சும்மா என்ன வாயண்டா அப்படின்னு கூட இட்டுன்னு போய் அப்போ பார்த்தா ஒரு அவர் அவ்வளோ பெரிய காலேஜ், இத்தனை காலேஜ் இருக்கு, பல கோடிக்கு அதிபதி, சொத்து நிறைய இருக்குது. அவர் பார்த்தா வந்து பார்த்தா சுகரு, பிபி, என்னன்னா கேழ்வரகு கஞ்சி தான் குடிக்கிறார். அவ்வளோதாம்மா, அதுக்கு மேலே குடிக்கக்கூடாதுமா, இதுக்கு மேலே குடிச்சோன்னா சுகர் அதிகமாகிடுது, ஒன்றும் தாங்க முடியல. அவங்களுடைய மனைவி அவங்க வந்தாங்க, கிட்டத்தட்ட அவருக்கு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கும். அவங்க மனைவி வந்தாங்க. ஐயோ எப்படிடா இவர் எந்த பொம்பளை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அவ்வளோ கருப்பு, அவ்வளோ முகம் ஒரு மாதிரி விகாரமாக இருக்கு. அவர் பார்த்தா ஓரளவுக்கு சுமாராக இருக்கிறாரு, இப்படி இந்த பொம்பளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. எல்லாம் என்னன்னா எல்லாம் காசு பணம் தான், எல்லாமே காசு பணம் தான். அங்கேயே போறீங்க. என்னுடைய சொந்தக்காரங்களே ஒருத்தர் இருக்கிறாரு, ரொம்ப பார்க்கறதுக்கு ஒயிட்டாக நல்லா டீசெண்டாக பக்கா டீசெண்டாக இருப்பார். அவங்களுடைய ஒய்ஃபை பார்த்தா படுகேவலமாக இருக்கும். எப்படா இவர் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கினாரு, அந்த காலத்தில் எப்படி கல்யாணம் பண்ணிக்கினாரு இவர், வயசு பிள்ளையாருக்கு பார்த்து அந்த அம்மா எப்படி இருந்திருப்பாங்க, எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இப்போ நல்லா ரொம்ப சௌகரியமாக ரொம்ப மிச்ச மீதியாக நல்லா பணக்காரா நல்லா வசதியாக வாய்ப்பாடு இருக்கிறார். இருந்து என்ன பண்ணுறது, அது என்னவோ அவருக்கு பிடிச்சிடுச்சு போல இருக்கு, அதெல்லாம் நம்ம வந்து சொல்லிக்கூடாது. அது மாதிரி பெரிய பெரிய கோட்டீஸ்வரன், பெரிய பெரிய ராயல் ஃபேமிலி அவங்கெல்லாம் ரொம்ப ஆனந்தமாக இருக்கிறாங்க, ரொம்ப என் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்லாம் கிடையாது. கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு தான் இருப்பாங்க. இவங்களை விட எங்கள் புளிய மரத்துங்க கூடாரத்தில் வாழறனோட அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. இவங்க சுகமாக இருப்பாங்க, எந்த கவலையும் கிடையாது. இவ இன்பத்தை அனுபவிக்கிற மாதிரி அவங்களால அனுபவிக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சவர் எங்கள் நிலத்துல வந்து ஒருத்தர் வேலை செய்திருந்தார் அந்த காலத்தில். இந்த பணிக்கு வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வேலை செஞ்சுருப்பார். அவருக்கு இப்போ வந்து என் தொன் எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு ஆகுது. ஆனால் நான் வந்து ஒரு இருபது வயசு பாஞ்சு வயசு இரு எப்படி இரு இருக்கு பார்த்து எந்த மாதிரி பார்த்தனோ அதே மாதிரி தோற்றத்தோட தான் இப்பயும் இருப்பார். ஒல்லியா அதே இதுவா அதே மாதிரியே வேலை செய்வா. அப்படி சைக்கிள்லாம் வரும், அப்படியே சாய் வேகம் அப்படியே ஜாலியாக அப்படி சைக்கிள் வரும். அப்படி என்னங்க அப்படின்னுவாரு. சின்னவனா இருந்தாலும் வாங்க போங்க நல்லா பேசுவேன், நானும் வாங்க போங்க தான் பேசுவேன். இப்போ அவங்க பசங்க தலையெடுத்துட்டாங்க, அவர் வேலைக்கெல்லாம் அவ்வளோ வரமாட்டார். இருந்தாலும் வேலையெல்லாம் செய்வாங்க. வந்தால் நம்ம வீட்டு பக்கம் ஏதாவது கொஞ்சம் பில்லு கில்லுமா இருந்தா ஏன் இப்படி வச்சுக்கிறீங்க, இதெல்லாம் வந்து நான் செதுக்கி கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்ட்டு மண்வெட்டி எடுத்து அவர் செதுக்கி கொடுப்பார். அங்கே என்ன வயசு, எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கும். என்னால் ஒரு ரெண்டு மண்வெட்டி போட முடியாது. ஆனால் அவர் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு எல்லாத்தையும் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டார். அவருடைய உடல் நல்லா வலுவாக நல்லா தெம்பாக இருக்கிறாரு, நல்லா சாப்பிட முடியுது. நம்மளால் வந்துட்டு அதிகமாக சாப்பிட்டா டாக்டர் கொஞ்சம் குறைச்சி சாப்பிடுங்க, டைப் டூ பயோ டயபெட்டிஸ் உங்களுக்கு வர ஸ்டேஜில் இருக்குது, ஒரு அஞ்சு இட்லின்றத ஒரு மூணு இட்லி சாப்பிட்டுக்குங்க, ஒரு டேப்லெட் தேவையில்லை அப்படின்ற அளவுக்கு நமக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. அதனால் இன்பம் என்றது ஏழைக்கும் பணக்காரர்களுக்கும் பொதுவானது. பணக்காரர்கள் கோட்டீஸ்வரர்கள் ரொம்ப இன்பமாக இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிட முடியாது. அந்த காலத்துலலாம் நான் வந்து மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடிலாம் நான் என் ஃப்ரெண்டு அப்துல் காதர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த நியூ இயர் டே ஜனவரி ஃபஸ்ட்டுன்னா உடனே நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து சென்னைக்கு போவோம். சென்னைக்கு போயிட்டு ஒன்றும் இல்லை, ஒரு ஜாலியாக இருக்கணும் அப்படின்றது தான். ஜாலியாக இருக்கணுமா இருந்தால் என்ன பண்ணுவோம், மார்னிங் ஷோ ஒரு படம், மேட்னி ஒரு படம், ஃபர்ஸ்ட் ஷோ ஒரு படம், செகண்ட் ஷோ ஒரு படம். மார்னிங் ஷோலாம் போக மாட்டோம், matinee first show second show, அது மாதிரி எல்லாம் இங்கிலீஷ் படம் தான். எல்லாம் எந்த தேட்டரில் என்னென்ன படம் ஓடுது எல்லாம் இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஹிந்து பேப்பரில் பார்த்துட்டு எல்லாம் ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு அப்படியே முன்னாள் நைட்டே போய் கிளம்பிடுவோம். முன்னாலே கிளம்பிடுவோம். முன்னால் இல்லை, அன்றைக்கி தான் நியூ இயர் டே அன்றைக்கி கிளம்பி போயிட்டு படம்லாம் பார்த்துட்டு வருவோம். அப்போல்லாம் வந்து ஜனவரி ஃபஸ்ட்டுன்றதுனால அப்போல்லாம் மார்கழி பதின மார்கழி மாதனுடைய சென்டர் பீரியட் அப்போல்லாம்.
மார்கழி சென்டர் தான் வரும். பனியில் ரொம்ப குளிராக இருக்கும். இந்த கேசினோ தியேட்டர்னு ஒன்று இருக்கும் சென்னையில். அங்கே தான் வந்து செகண்ட் ஷோ பார்ப்போம். அப்போல்லாம் வந்து அந்த வழியாக எல்ஐசி அண்டா தான் பஸ்ஸு வரும், பஸ்ஸு நிற்கும். செகண்ட் ஷோ முடிச்சாலும் பஸ் ஸ்டாண்டு வந்து அங்கே பாரிஸ் ப்ராட்வே ஒன்று அங்கே இருந்துச்சு. செகண்ட் ஷோ அங்கே இதில் பார்க்க பார்த்து கேசினோவில் அந்த நேரத்தில் அவங்க வந்து ஏசி தியேட்டர், அது ஏசி போட்டுருவாங்க. எங்களால் குளிர் தாங்க முடியாது. நாங்கள் என்ன பண்ணுவோம், முதல்ல எப்பயோ வருஷம் வருஷம் செய்கிறது தான், ஒரு கைலி எடுத்துகிட்டு போவோம். கைலி ரெண்டு பேரும் போய்த்திக்கிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு படம் பார்ப்போம். அதெல்லாம் நினச்சா ரொம்ப தமாஷா இருக்கும். ஏன்னா குளிர் தாங்காது. மற்றவங்களாம் மற்றவங்களாம் பார்த்தாங்கன்னா அசிங்கமாச்சே அசிங்கமாச்சேன்னா குளிர் யார் தாங்கிறது? ஆனால் அடுத்த சீட்டு பக்கத்து சீட்டு பின்னாடி சீட்டுக்கெல்லாம் தெரியாது. அது மாதிரி பார்த்துட்டு அப்புறம் வந்துட்டு இப்போ படம் விட்டு செகண்ட் ஷோ விட்டு ஒரு பன்னெண்டரை ஒரு மணி ஆகும். எல்ஐசி ஆண்டை வந்து நிற்போம். அப்போல்லாம் அந்த திருவள்ளூர் பஸ் அது மட்டும்தான் எக்ஸ்பிரஸ். மற்ற இந்த அரசு போக்குவரத்து கழகம் இப்போ இருக்கிற மாதிரி எல்லாம் அப்போ கிடையாது. மணி பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு மேலாம் வந்து ரோட்டில் பஸ்ஸே இருக்காது. அதான் லாஸ்ட் பஸ்ஸாக இருக்கும். அது ஒன்லி இந்த திருவள்ளூர் பஸ் மட்டும்தான், எக்ஸ்பிரஸ் பஸ் மட்டும்தான். இந்த ஆர்டினரி விரைவு ஆர்டினரி பஸ்லாம் சர்வீஸ் பத்து மணியோட லாஸ்ட். அதோட நாலு மணிக்கு தான் ஆரம்பமாகும் அந்த காலத்தில். மணி பன்னெண்டு ஒரு ஒரு ஒன்று ஒன்றரைக்கு பஸ் ஏறணும்னா அப்படியே நான் வந்து திண்டிவனத்தில் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு இறங்குவேன். அப்புறம் நான் கீழ்பெண்ணாத்தூருக்கு வந்துட்டு ஒரு அஞ்சு அஞ்சரைக்கு ஒரு பஸ் இருக்கும், ப்ரைவேட் பஸ்ஸு. அதில் வந்து இறங்குன்னு வச்சிங்களேன். அந்த நினைவுகள்லாம் வந்து ஒரு மலரும் நினைவுகளாக ரொம்ப ஜாலியாக இருக்கும். கரெக்டாக திருவள்ளூர் பஸ்ஸில் ஏறினா எல்லாம் காலியாக தான் வரும் அந்த நேரத்துக்கு கூட. இப்போல்லாம் தான் வந்து புக்கிங் புக்கிங் புக்கிங், ஏன்னா பாப்புலேஷன் அதிகமாக போச்சு, நிற்க இடம் இல்லை, அவ்வளோ ரஷ்ஷு. அப்போல்லாம் பேக் சீட்டு காலியாக தான் இருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் யாருன்னா நீ நானான்னு போய் முன்னாடி நேராக பின்னாடி போவோம், பேக் சீட்டு படுத்துக்குவோம். படுத்துக்கிட்டு தூங்கிக்கிட்டே வருவோம். மருவத்தூர் தாண்டி தொழு தொழுப்பேடு வந்துச்சுன்னா அதுக்கப்புறமா ஏஞ்சி உட்காந்துக்கிட்டு நான் திண்டிவனத்தில் வந்து இறங்குவேன். அந்த அளவுக்கு காலியாக இருக்கும் பஸ்ஸெல்லாம் அப்போ. ஒரு முறை அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு, ஒரு அதுக்கப்புறமும் ஒரு ஏழு எட்டு வருஷம் கழிச்சு நான் திண்டிவனத்தில் ஒர்க் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து விழுப்புரம் போகிறதுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக போகணும். சரி, எங்கள் ஆஃபீஸ் பக்கத்துலேயே தான் வந்து திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்ட்.
அப்போ வந்து வந்து பஸ்ஸுக்கு வந்து நின்றுட்டு இருந்தேன். அந்த ஹேண்ட் பேக் மாட்டிக்கிட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தேன். நின்றுட்டு இருக்க பார்த்து அப்போல்லாம் வந்து திருவள்ளூர் பஸ்ஸு டிரைவர்லாம் கண்டக்டர்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. அவங்க ரொம்ப ஆஃபீஸர்ஸ் மாதிரி தான், இப்போ இருக்கிற மாதிரிலாம் கிடையாது. அப்படியே சரன்னு பஸ்ஸு சரன்னு வந்து நிற்கும். அப்படியே கண்டக்டர் இறங்கி ஓடுவார், போயிட்டு உள்ளே என்னவோ சைன் பண்ணுவார். அப்படியே வந்து டடக் அப்படியே வேகமாக அப்படியே டோரை சாத்திட்டு சரன்னு அப்படியே ரிவர்ஸ் போயிட்டே இருப்பாங்க. ஒரு ரெண்டு பஸ்ஸு பார்த்தேன். ஒரு ஒரு பஸ்ஸு எங்கே விழுப்புரம் வரைக்கும் வரட்டுங்களா அப்படின்னு கேட்டேன். எல்லாம் ஃபுல்லுங்க, எல்லாம் ஃபுல்லுங்க அப்படின்னு. அப்புறம் வந்து மூணாவதாக ஒரு பஸ்ஸு வந்துச்சு. அவர் போயிட்டு ச வேகமாக போட்டார், சரன் கைது கைது போட்டார். கைது போட்டு வேகமாக வந்து பஸ் ஏறினார். ஒரு அல்பாசை, சரி கேட்டு பார்ப்போம், ஏதாவது ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு இருக்குதுன்ட்டு. அவர்கிட்ட சார் கொஞ்சம் விழுப்புரம் வரைக்கும் வரட்டுங்களா? ஆ வாங்க, ஏன் இதெல்லாம் போய் நாங்கள் வாங்க அப்படின்னு, யா காலியாக இருக்கு வாங்க அப்படின்னா ரெண்டு பேர் மட்டும் தாங்க அங்கே உட்காந்துக்கிட்டு, வேறு யாருமே இல்லை பஸ்ஸில். என்னடா அது ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க, என்னங்க திரு விழுப்புரம் பண்ருட்டி அப்படி இன்னும் மது மதுரை திருச்சி அப்படி ஏதாவது கூப்பிடுவான்னு பார்த்தா அதெல்லாம் அப்போல்லாம் அந்த மாதிரி பழக்கம்லாம் கிடையாது கண்டக்டருங்கெல்லாம். அப்போ நான் ஏறி உட்காந்துட்டு அப்புறம் நான் கண்டக்டர் சீட் பின்னாடி உட்காந்துக்கிட்டு நான் போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் போய் இறங்கிட்டேன். ஹாஃப் அன் ஹவர் முக்கால் மணி நேரத்தில். அப்போல்லாம் வந்து அந்த மாதிரி திருவள்ளூர் டிரான்ஸ்போர்ட்னா ரொம்ப அதுதான் வந்து எக்ஸ்பிரஸ், வேறு எதுவும் வேறு வேறு எந்த பஸ்ஸுமே கிடையாது. இப்போ வந்து எல்லாமே அரசு போக்கு அரசு விரைவு போக்குவரத்துன்னு மாற்றிட்டாங்க. அப்போ வந்து ஹோல் ஸ்டேட் ஃபுல்லாக திருவள்ளூர் போக்குவரத்து கழகம் தான். அப்புறம் தந்தை பெரியார், அப்புறம் வந்து மருதமலை என்னென்னவோ வரும், தீரன் சின்னமலை அப்படி இப்படின்னு அங்கங்கங்க ஏரியாலாம் பிரித்தாங்க. அப்புறம் அரசு போக்குவரத்து துறைன்னு மாற்றினாங்க. அப்படி நடந்துச்சு. அதை நினச்சி என்னடா அது பஸ்ஸு எல்லாம் இவ்வளோ இதுவாக போகிறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு. ஆனால் அப்போல்லாம் எப்படி லாபத்தில் ஓடிச்சா நஷ்டத்தில் ஓடிச்சா என்னன்னே தெரியல, அவ்வளோ ஹாயாக இருந்தாங்க. அதெல்லாம் நினச்சா ரொம்ப த இப்போ வந்து இவ்வளோ ரஷ்ஷு, அப்போ வந்து பஸ்ஸு ரஷ்ஷே கிடையாது அப்படின்றதெல்லாம் அடிக்கடி நினச்சி பார்த்துக்குவேன். எங்கள் அப்பா வந்து நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கப்பெல்லாம் ரொம்ப அடிக்கடி எங்களை என்கிட்ட ரொம்ப வேடிக்கையாக தமாஷா பேசுவார். அவருடைய நடந்த அவருடைய நினைவுகள்லாம் அவருடைய நிகழ்ச்சிகள் என்ன நடந்துச்சு அப்படின்லாம் சொல்லுவார் என்கிட்ட. அப்போ வந்து ஒரு தாட்டி என்ன சொன்னார், அப்போல்லாம் வந்து இந்த மழை பெஞ்சதுன்னா கொடை கடைலாம் அப்போல்லாம் கிடையாது. இந்த கோணி பயிர் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து இப்படி கொஞ்சம் உள் பக்கமாக இன்சர்ட் பண்ணி இப்படி மேலே போட்டுருவாங்க.
கோழி பையனுடைய ரெண்டு மூளை இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு மூளை எடுத்து உள்ளே விட்டு அது பார்த்தா அப்படி மேலே போட்டுரும், தலை மேலே. தலை மேலே போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மழை பெஞ்சாலும் அவ்வளோ அந்த அளவுக்கு நனையாது. ஹெவி ரெயின்னா தான் நனையும். ஓரளவுக்கு தூறல், ஓரளவுக்கு மிதமான மழை அப்படின்னா அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியாது. அது மாரி போட்டுட்டு ஒரு முறை நிலத்துல பக்கத்தில் ஒரு பனஞ்சாலை பனஞ்சாலை பக்கத்தில் போயிட்டு ஒரு டாய்லெட் போகலான்ட்டு உக்காந்து போயிட்டு இருந்திருப்பாரு. இவர் உக்காந்துங்கிறாரு, போயிட்டு இருக்கிறாரு. வேற ஒருத்தர் அதே மாதிரி வந்து கோழி பை போட்டுக்கிட்டு யாரோ போகிறாங்க போல இருக்குது சார். அப்போல்லாம் வந்து ஒரு சாயந்தர நேரம், மாலை மழுங்கிய நேரம், ஒருத்தர் முகம் ஒருத்தர் அவ்வளோ தெரியாது. அந்த மாதிரி நேரத்தில் இன்னொருத்தர் வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு அவர் இதே மாதிரி கோழி பையை போட்டுக்கிட்டு அவர் டாய்லெட் போகிறாரு. அப்புறம் எங்கடி மழை, எங்கே எங்கே மழை வருது, ஒன்றும் சும்மா பொட்டு போட்டுன்னு தூரம் போட்டுங்குது, என்ன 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 இதோ தெரியல, ஒன்றும் யாருக்கு மழை வரும்னு பார்த்தா எங்கே வருது அப்படின்னு அந்த லேடி சொல்லிக்குது. அவங்க லேடி. எங்கள் அப்பா என்ன சொல்லிக்கிறாரு, ஆம்பளை பொம்பளை உக்காந்துன்னு இது மாதிரி போனால் எங்கேருந்து மழை வரும் நாட்டில் அப்படின்ன உடனே பக்குன்னு இருக்குது. அந்த அந்த பொம்பளை பக்குன்னு ஆகிட்டு இருக்குது. என்னடா அது அந்த ஆம்பளை போல இருக்குது, நம்ம பொம்பளை நினச்சிட்டு வந்து பக்கத்தில் உட்காந்து டாய்லெட் போகிறோம் அப்படின்னு நினச்சி ஏஞ்சி வேக வேகம் அடை நீயா அப்படின்ட்டு வேக வேகமாக ஓடி போச்சு. அதை நினச்சி நினச்சி சிரிச்சு கிடப்பாரு. ரொம்ப சிரிப்பாக எங்கள் அப்பா ஜோக்ஸ் எல்லாம் சொல்லி கிடப்பார். ஒரு க இது சொல்லுவார், ஒரு கதை சொல்லுவார். அண்ணனும் தம்பி ரெண்டு பேரும் கோயிலுக்கு போனாங்களாம். கோயிலுக்கு போக பார்த்து ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டுருக்குறாங்க. சாமி கும்பிட்டு சின்னவன் எட்டி பார்த்துக்கிறான். என்னன்னா உள்ள ஒரு கல்லு தான் தெரியுது அப்படின்னு நிற்கிறான். இவன் வந்து பெரியவன் பலாருன்னு விட்டுக்கிறான். டேய் சாமிடா அது, இதை போய் கல்லுன்னு சொல்கிறேன், அப்படி கும்பிடுறா அப்படின்னு ஒன்று சாமியா அப்படின்ட்டு கும்பிட்டுக்கிறான். அப்புறம் சரின்ட்டு வந்துட்டுக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே சாப்பிட்டு இருந்துருப்பாங்க போது அண்ணன் தம்பி எல்லாரும் கும்பலாக கும்பலாக சாப்பிட்டுட்டு இருக்கு பார்த்து சின்ன பெரிய வாயில் ஏதோ ஒரு சாதத்தை வந்து கல் மாட்டிக்குது. கல் மாட்டிக்கினோடனே அவங்க அம்மாவை திட்டிக்கின்னு, ஏவா என்ன அது சோத்துல கல் இருக்குது அப்படி எடுத்து கல் அவங்க அம்மா அவங்க அம்மா இதுக்கு கீழே போட்டாங்க. அது இவன் ஒன்று பலாறு கூப்பிட்டானான், பலாறு விட்டுக்கிறான் அவன் தவடை மேலே. ஏண்டா அது குட்டி சாமி தான்றது, அதேண்டா கல்லுன்ற அப்படின்னுக்கிறான். அது மாதிரி ஒரு சும்மா ஜோக்குக்கோசரம் சொல்லுவார். அது குட்டி சாமி, அங்கே அது பெரிய சாமி, நீ அதை அதை அது கல் பெரிய சாமின்னா இது குட்டி சாமி தானே அப்படி அப்படின்னு அவன் அடிச்சாங்க. இது மாதிரி ஒரு தமாஷா சொல்லுவாங்க. அப்புறம் வந்து சோம்பேறிங்க ரொம்ப, அடாப்பா ரொம்ப சுத்த சோம்பேறி அப்படின்னு சொல்றது போல என்ன என்ன சொல்லுவார், அவன் வாழைப்பழ சோம்பேறி. வாழைப்பழ சோம்பேறின்னா என்னப்பா அப்படின்னு, உரிச்ச வாழைப்பழம் எங்கன்னா விற்கிதான்னு பார்ப்பானுங்க, அவன் தான் வாழைப்பழம் சோம்பேறி அப்படின்னுவார். உரிச்ச வாழைப்பழம் விற்குதா அப்படி. எங்கள் அப்பா வந்து அதாவது ப சாமி பக்தர் இல்லைன்னு சொல்ல வரல, சும்மா தமாஷா பேசுவார். அவர் சாமியை கும்பிடுவார், எங்கள் வீட்டில் எல்லாரும் கும்பிடுவோம். எங்கள் அம்மா வந்து கடவுள் பக்தி அதிகம் ரொம்ப. எங்கள் அக்கா எல்லாருமே ரொம்ப பக்தி, பக்திமான். எங்கள் அம்மா எங்கள் அம்மாலாம் ரொம்ப பக்தி. டெய்லி வந்து பொட்டு வச்சு வந்து திருநூறு விபூதி வச்சுன்னு போனோம் ஸ்கூல் போக பார்த்து. அப்புறம் வந்து ரொம்ப பயபக்தியோடு இது பண்ணோம். நல்லா பரீட்சை எழுதுறோன்னா கடவுளை வேண்டிக்கிட்டு போகணும் அப்படின்ட்டு மூச்சுக்கு முப்பது தாட்டின்றாங்களே அது மாதிரி எந்த நேரமும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நாங்களும் ஓ கடவுள் சாமி முருகர் சிவபெருமான் அப்படி இப்படின்னு முருகர். எனக்கு முருகர் கடவுளை பற்றியே தான் எங்கள் வீட்டில் முருகர் படம் தான் உள்ளே வச்சு மாட்டியிருப்பாங்க நடு வீட்டில். அது இன்னும் அப்படியே எனக்கு எனக்கு நினைவில் வரும். அந்த படத்தை தான் ஞாபகம் வரும். முருகா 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 அப்படின்னு. முருகர் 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 தான் எங்கள் எங்கள் வீட்டில் முருகர் படத்தை தான் வச்சுருந்தாங்க. எங்கள் எங்கள் வீட்டில் சின்ன வீடு, இப்போ இப்படி குறுக்கு படுத்தா ஒரு ஆள் தான் படுக்கலாம், நீட்டாக இருக்கும் வீடு வாழா, அவ்வளோதான். அது என்ன இப்போ பெரிய பங்களாவில் வாழ்ந்தோம், சின்ன வீட்டில் வாழ்ந்தோம். அவர் ஒரே ஒரு படம் தான் இருக்கும் முருகர் படம். அது பழனி முருகன். இப்போ பழனி மாலை போட்டு ரயில் ஏறுற மாதிரி இருக்கும். மேலே வந்து முருகர், முருகா முருகா முருகா, நீ பரிசு நல்லா எழுதணும் முருகா, அது மாதிரி கும்பிட்டுட்டு தான் போகணும். திரு திரு விபூதி வச்சுக்கின்னு போகணும் அப்படின்ட்டு எங்களை ரொம்ப பய பக்தியோட எங்கள் அம்மா வளர்த்தாங்க.